பிரியமானவர்களே, சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். என்னதான் நடந்தாலும் எல்லாவற்றுக்கும் இந்த உலகத்திலே ஒரு பதில் உண்டு அல்லது ஒரு மாற்றம் உண்டு. அதனால் இந்த காலையில் நீங்கள் என்ன மனநிலையிலிருந்து இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாறுதல் வர வேண்டும் என்று ஜெபத்தோடு இந்த நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து போக விரும்புகிறேன். இன்றைய தியானத்துக்கு ஒரு தலைப்பு கொடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். என்ன தலைப்பு என்று கேட்டீர்களா? ஒலி இல்லாத ஓலங்கள். ஒலி இல்லாத ஓலங்கள். ஓலமிட்டாலே ஒலி வரத்தானே போகுது, அது என்ன ஒலி இல்லாத ஓலங்கள்? இது இன்னொரு விதத்திலே சொல்லப்போனால் சத்தமில்லாத சஞ்சலங்கள் என்று கூட சொல்லலாம். கேட்கிறதுக்கு ஒரு நல்லா இருக்குது இல்லையா? ஒலி இல்லாத ஓலம், சத்தமில்லாத சஞ்சலம். ஆனால் சாதாரணமாக ஒலி என்று சொல்லும் பொழுது சத்தம் வெளியில் வரத்தான் செய்யும். ஆனால் நான் குறிப்பிடுகின்ற இந்த சஞ்சலங்கள் ஓலங்களுடைய ஒலி வெளியிலே கேட்காதுங்க. அது எங்களுடைய செவிக்கும் எங்களுடைய இருதயத்துக்கும் மட்டும்தான் கேட்கும். இந்த நிலைமையை உணர்ந்திருக்கிறோமா எங்களோட வாழ்க்கையில்? மனித வாழ்க்கைன்றது போராட்டங்களும் சஞ்சலங்களும் நிறைந்து தான் இருக்கிறது, அது மறக்க முடியாது. ஆனால் வெளித்தெரிகிற போராட்டங்கள், சாதாரணமாக எங்களுடைய கண்களுக்கு தெரிகிற போராட்டங்கள், நாங்கள் முகம் கொடுக்கிற போராட்டங்கள், பிறர் அதுக்கு உதவி செய்வார்கள், நாங்கள் அதுக்கு பதிலுரை செய்வோம், எங்களை எதிர்க்கிறவர்கள் நாங்கள் வெளிப்படையாக எதிர்ப்போம், சண்டைக்கு போவோம், எங்களுடைய போராட்டங்களுக்கு நாங்கள் பதில் காண முனைவோம். இதெல்லாமே வெளியே தெரியக்கூடிய போராட்டங்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியணும், கண்ணுக்கு தெரிகின்ற எதிரிகளை எதிர்க்கிறது இலகு. ஆனால் கண்களுக்கு தெரியாத எதிரிகளை எப்படி நாங்கள் எதிர்க்க முடியும்? கிட்டடியிலே கோவிட் வந்தது, என்ன பாடுபட்டோம்? உங்களால் அந்த வைரஸை உங்களுடைய கண்களால் பார்க்க முடிந்ததா? அந்த நாட்களில் நாங்கள் பேசிக்கொண்டோம், இதுக்கு மட்டும் ஒரு துவக்கெடுத்து சுடலாமண்டா எத்தனை வைரஸை கொண்டிருக்கலாம், முடியாது. கண்ணுக்கு தெரியாத அந்த சத்துருவோட நாங்கள் எத்தனை ஆண்டுகளாக நாங்கள் போராடினோம் பார்த்தீர்கள். இப்படித்தான் எங்களோட வாழ்க்கை. இந்த பெரும்பாலான மக்கள் வெளியே காட்டுகின்ற அல்லது வெளிப்படுத்துகின்ற செயற்பாடுகளுக்கு வெறுப்போ கோபமோ அல்லது மற்ற பக்கத்தில் சந்தோஷங்களோ அவைகள் முக்கிய காரணம் என்று நான் சொல்ல மாட்டேன். எல்லா வெளியிலே நாங்கள் தோற்றுவிக்கின்ற உணர்வுகளுக்கு முக்கிய காரணம் எங்களுடைய மனம். உள்மன போராட்டங்கள் என்றால் அது மிகையாகாது.
மனக்குழப்பங்கள் என்றால் என்ன? நாங்கள் முன்னர் விட்ட பாவங்கள், பிழைகள் என்றால் என்ன? எதுவும் எங்களை தடை செய்யலாம், எங்களோட முன்னேற்றங்களை தடை செய்யலாம். ஆனால் இவற்றை மேற்கொள்ளுவது ஒரு புறம், மறுபுறத்தில் இவை எங்களுக்குள்ள வேறு ஒன்று நாங்கள் இடம் கொடுத்து விட்டோமானால் இறுதியிலே அது மன அழுத்தத்துக்குள்ளே எங்களை கொண்டு போய் எங்களையே நாங்கள் மறந்து போக செய்துவிடும். மொத்தத்திலே சொல்லப்போனால் இந்த உள்மன போராட்டத்தை நாங்கள் சரியாக கையாளாவிட்டால் முதலில் அது எங்களை கொன்று போடும், பின்னர் அது எங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் அழித்து போடும். தாவீது அரசனை பற்றி நாங்கள் கேட்டிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், வாசித்திருக்கிறோம். உரியா என்ற அவருடைய போர் வீரனுடைய மனைவியாகிய பத்சேபாளின் மீது இச்சை கொண்டு அவனை கொல்லுவித்து அவளை தன்னுடைய மனைவியாக்கினவன் தாவீது ராஜா. மனைவியாக்கிவிட்டு அமைதியாக இருந்து விட்டார். ஒரு விதவைக்கு வாழ்வு கொடுத்த வள்ளல் என்ற பெயரோடு அமைதியாக இருந்து விட்டார். ஆனால் அவனுடைய பாவம் உணர்த்தப்பட்ட பொழுது, கதறி அழும் பொழுது அவன் என்ன சொல்லி அழுதான் தெரியுமா? 51ஆம் சங்கீதத்தில், சுத்த இருதயத்திலே என்னிலே சிருஷ்டியும், என்னுடைய இருதயம் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, என்னுடைய இருதயம் கரைப்பட்டு போய் இருக்கிறது. அப்படி ஏன் அவன் ஜெபித்தான் தெரியுமா? கதறினான் தெரியுமா? சுத்த இருதயம் அவனிடத்தில் இல்லை. அப்படின்னால் என்ன அர்த்தம்? ஒளிவு மறைவில்லாத இருதயம், அதுதாங்க சுத்த இருதயம். பிழை செய்தாலும் அதை நாங்கள் சொல்லி சரிப்படுத்த வேண்டும். அவன் 2 வருஷத்துக்கு கிட்ட தன்னுடைய பாவத்தை மறைத்து கொண்டு இருந்ததை உணர்ந்த பொழுது தாவீது கதறினது, ஆண்டவரே எனக்கு சுத்த இருதயத்தை தாருங்கள், நான் விடுதலை பெற வேண்டும், என்னுடைய இருதயத்துக்குள்ளே நான் பாவத்தை ஒளித்து வைத்து விட்டேன், இனி அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், புதிய இருதயத்தை எனக்கு சிருஷ்டித்து தாருங்கள் என்று சொல்லி அவன் கதறி அழுததை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் யோசித்து பாருங்கள், எத்தனை விதமான போராட்டங்கள் உள்ளே எங்களை சாகடித்து கொண்டே வெளியில சொல்ல முடியாது. சிறு பிராயத்திலே நடந்த சங்கதிகள் அப்பொழுது உணர முடியாமல் இருந்தாலும் வளர்ந்த பிற்பாடு அதனுடைய பிரதிபலிப்புகள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை அறியாமலே ஒட்டி கொண்டிருக்கிறதை எங்களாலே மறக்க முடியாது. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னாலே நாங்கள் பாதிக்கப்பட்டு போனோமானால் அதை உள்ளத்துக்குள்ளே போட்டு அடைத்து, ஐயோ எனக்கு ஏன் இப்படி வந்தது, ஏன் இப்படி வந்தது என்று கலங்கி நிற்கிறவர்கள் இன்றைக்கு ஏராளமான பேர். அப்படியானால் இந்த உள்மன போராட்டத்துக்கு முடிவில்லையா? இருக்கிறது. இந்த உலகத்தில் பதில் இல்லாத கேள்விகளே இல்லை. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் சரியான இடத்துக்கு நாங்கள் போக வேண்டும். பிழையான இடங்களுக்கு போனோமானால் பிழையான பதில்களை தந்து எங்களோட வாழ்க்கை இன்னும் சீர்கெட்டு போய்விடும். வேதாகமத்தில் இருந்து ஒரு பெண்ணை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவருடைய பெயர் அன்னாள்.
அந்த அன்னாளுடைய கணவன் எல்கானாவுக்கு 2 மனைவிகள், ஒன்று பெனின்னாள், ஒன்று அன்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை. அது அவளுடைய குற்றமா? பிள்ளை பிறக்கவில்லை. அவளுடைய கணவன் இதனாலே அன்னாளிலே மிகவும் பட்சமாக இருந்தாலும் கூட பெனின்னாள் என்ன செய்வாள்? இவளை மனமடிய செய்வாள், இவளை பரிகாசம் பண்ணுவாள், பிள்ளை இல்லாத மலடி என்று ஏசுவாள். இதனாலே அன்னாள் மிக மிக மனம் ஒடிந்தவளாக உள்ளத்தில் வேதனையை உள்ளே வைத்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் 1 சாமுவேல் புத்தகம் 1ஆம் அதிகாரத்திலே அன்னாளை பற்றி வாசிக்கும் பொழுது அவள் பெனின்னாளுக்கு திருப்பி ஒரு கதை சொன்னாள், சண்டைக்கு போனாள், கோபித்தாள், தன்னுடைய நிலைமையை எடுத்துரைத்தாள், தனக்காக வாதாடினாள். ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்க முடியாது. அவள் அமைதியாக தனக்குள்ளே அந்த வேதனையை போட்டு கொண்டிருந்தாள். வருடந்தோறும் இவர்கள் ஆலயத்துக்கு போவார்கள். அன்னாள் என்ன செய்கிறாள்? இப்படி எத்தனையோ தரம் ஆலயத்துக்கு போயிருப்பார்கள். எப்பொழுதும் அங்கே போய் பெனின்னாளுடைய பரியாசத்துக்கும் கேலிக்கும் ஆளாகி மிகுந்த மனமடிவோடு வீடு திரும்புவாள். குறிப்பிட்ட ஒரு ஆண்டிலே அவள் என்ன செய்தாள்? எனக்கு இதிலிருந்து விடுதலை வேண்டும், இந்த உள்மன போராட்டத்தினாலே நான் செத்து கொண்டிருக்கிறேன். அவள் என்ன செய்கிறாள்? நேரே தேவாலயத்துக்கு போகிறாள், கண்ணீர் விட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். அந்த பகுதியை நான் வேதத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்கள். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்ததே, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. இதுதான் அவளுடைய ஜெப பேட்டர்ன். அவள் போனாள், தன்னுடைய வாயை திறந்து அவள் சொண்டினாலே அவளுடைய உதடுகள் அசைந்ததே தவிர சத்தம் எதுவுமே வெளிவரவில்லை. இப்போ உங்களுக்கு தெரியுதா ஒலி இல்லாத ஓலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி, சத்தம் இல்லாத சஞ்சலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள் என்று நாங்கள் பார்க்கிறோம். எங்கே? தேவனுடைய சன்னிதானத்தில் கர்த்தர் அந்த சஞ்சலத்தை கண்டார். ஒலி இல்லாத அந்த ஓலத்தை கேட்டார். அவருக்கு மட்டும் கேட்கத்தக்கதாக இருதயம், அவருடைய இருதயம் ஓலமிட்டது. கர்த்தர் கேட்டார். அவள் செய்த ஜெபத்தின்படி அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அவளும் தான் செய்த பொருத்தனையின்படி அந்த குழந்தையை அங்கே கொண்டு போய் ஆலயத்தில் விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதுக்கு பிற்பாடு அவளை யார் மலடி என்று சொல்லக்கூடும்? அந்த அவளுடைய இருதயத்தின் அழுகையின் ஒலி, அந்த ஒலியை கர்த்தர் கேட்கத்தக்கதாக அவள் அழுத பொழுது கர்த்தர் அதை கேட்டார். பிரியமானவர்களே, எங்களுடைய ஓலங்கள் சத்தங்கள் மனுஷருக்கு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரம் நீங்கள் அதை மறைத்தும் வைக்கக்கூடாது.
அதை மறைத்து வைப்பீர்களானால் அது எங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து போய் மன அழுத்தத்துக்குள்ளே கொண்டு வந்து எங்களை அழித்து போடும். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் உங்களுடைய இருதயத்தை இன்றைக்கே ஊற்றுங்கள். நீங்கள் செய்த பாவமாக இருக்கலாம், அறிக்கையிட முடியாமல் இருக்கலாம், உங்களுடைய கணவனுக்கு ஒளித்து ஏதோ ஒன்று இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள் பெற்றோருக்கு ஒளித்து வைத்திருப்பீர்கள். எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஊற்றி விடுங்கள். கர்த்தர் உங்களுடைய சத்தமில்லாத சஞ்சலங்களை பார்த்து ஓலம் இல்லாத ஒலியை கேட்டு நிச்சயம் அவர் பதிலளிப்பார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, அன்னாளினுடைய ஓலத்தை நீங்கள் கேட்டு பதிலளிப்பதற்கு காரணத்தை நான் உணர்ந்து கொண்டேன். அவள் உங்களிடத்திலே அந்த ஒலியை எழுப்பினாள், தன்னுடைய சஞ்சலத்தை ஊற்றினாள். நானோ உலகத்துக்கு முன்னாலே என்னுடைய சஞ்சலங்களை ஊற்றி தோற்று போய்விட்டேன். ஆண்டவரே, இப்பொழுதே உங்களுடைய பாதத்துக்கு வருகிறேன். என்னுடைய எல்லா சஞ்சலங்களையும் உங்களுடைய கரத்திலே வைக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, இன்றைக்கு என்னுடைய ஜெபத்தை கேட்டு என்னுடைய சத்தத்தை கேட்டு நீங்கள் கொடுக்க போகிற பதிலினாலே உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுடைய உள்மன போராட்டங்கள் இன்றோடு ஒளிந்து போகட்டும். தேவ சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை அளிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.